G V Prakash நடிப்பில் உருவாகியுள்ள blackmail திரைப்படம் எதிர்பார்ப்புகளை தூண்டிய சஸ்பென்ஸ் த்ரில்லராக இன்று வெளியாகியுள்ளது. இத்திரைப்படத்தை இரவுக்கு ஆயிரம் கண்கள் மற்றும் கண்ணை நம்பாதே படங்களை இயக்கிய மு. மாறன் இயக்கியுள்ளார். இது அவரது மூன்றாவது படைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் தொடக்கத்திலேயே ஸ்ரீகாந்த் மற்றும் பிந்து மாதவி தம்பதியினரின் குழந்தை காணாமல் போகிறது. அதே சமயம் நாயகன் ஜி வி Prakash ஒரு பார்சலை கொடுக்கச் சென்று தனது வாகனத்தை தொலைத்து விடுகிறார். அந்த வண்டியில் விலையுயர்ந்த போதைப் பொருள் இருந்ததால் ஜி வி Prakash மீது திருட்டுப் பழி சுமத்தப்படுகிறது. காணாமல் போன குழந்தைக்கும் ஜி வி பிரகாஷுக்கும் என்ன தொடர்பு என்பதைச் சுற்றி கதை பின்னப்பட்டுள்ளது. மாறன் தனது வழக்கமான சஸ்பென்ஸ் த்ரில்லர் பாணியில் இப்படத்தை இயக்கியுள்ளார். முதல் பாதியில் அடுத்து என்ன நடக்கும் என்ற ஆர்வம் தொற்றிக் கொள்கிறது. இருப்பினும் கதாபாத்திர வடிவமைப்பிலும் உணர்வுகளை வெளிப்படுத்துவதிலும் உள்ள குறைபாடுகள் படத்திற்கு பின்னடைவாக அமைந்துள்ளன. கர்ப்பிணி காதலியை காப்பாற்ற போராடும் ஜி வி Prakash, குழந்தை வரம் வேண்டி தவிக்கும் ரமேஷ் திலக், குழந்தையை தொலைத்த ஸ்ரீகாந்த் என ஆண் கதாபாத்திரங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையேயான உணர்வுபூர்வமான பிணைப்புகள் ஸ்ட்ராங்காக காட்சிப்படுத்தியிருந்தாலே இந்த blackmail பிளாக்பஸ்டர் படமாக மாறியிருக்கும்.